மிகுந்த மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் தரக்கூடிய இந்த விழாவினுடைய கதாநாயகன் சுகுமார் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய மூத்த எழுத்தாளர் போற்றுதற்குரிய தோழர் செந்தில்நாதன் அவர்களே, பெருமைக்குரிய கவிஞர் ஜீவபாரதி அவர்களே, குன்றத்தூர் பாரதி இலக்கிய மன்றத்தினுடைய முன்னணி தலைவர்களே, தோழர் சுகுமாரனுடைய படைப்புலகத்தை பற்றி விரிவாக ஆய்வு செய்வதற்காக வருகை புரிந்திருக்கின்ற அறிஞர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் எதிர்பாராமல் இன்னொரு நிகழ்ச்சியிலும் சிக்கிக்கொண்டேன். அந்த நிகழ்ச்சி ஊரகப்பாக்கத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரே நேரம் ரெண்டுமே. அந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றுதான் ஆக வேண்டும். ஆனாலும் கூட தோழர் சுகுமாரனுடைய நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுதான் அதற்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இதில் கலந்து கொண்டு கலந்து கொள்றதுல அவருக்கு இருக்கிற மகிழ்ச்சியோட எனக்கு மகிழ்ச்சி கூடுதல். காரணம் என்ன அப்படின்னாக்க, அது ஒரு காலம். கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து நாகர்கோயிலிருந்து பாலர் இல்லம் என்று அதனுடைய விரிந்த உறவுகள் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது ஆண்டு கால பல்வேறு கதைகளை உள்ளடக்கிய ஒரு வாழ்க்கை. ஒரு எழுத்தாளர் என்பது மட்டுமல்லாமல் தனிப்பட்ட முறையில் நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு விதமான உணர்வுகள், சிந்தனைகள், இவை எல்லாவற்றோடு இணைந்து நிற்கின்ற வாழ்க்கை தான் ஒரு பொது வாழ்க்கை என்பது. என்னுடைய பொது வாழ்விலே பலரை மறக்க முடியாது. அநேகமாக இதில் இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையானவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் என்னுடைய பொது வாழ்வோடு சம்பந்தப்பட்டவர்களாகவும் என்னுடைய வாழ்வின் முக்கிய பகுதிகளில் பங்கேற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். அதில் ஒரு குறிப்பிட்டு சொல்லத் தகுந்தவர் பெருமைக்குரிய நம்முடைய சுகுமாரன் என்பதை இங்கு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். தோழர் சுகுமாரன் அவர்கள் அவருடைய வாழ்க்கை ஒரு மிகவும் வேறுபட்ட ஒரு வாழ்க்கை.
ஒரு ஆசிரியராக அவர் வருவதற்கு முன்பே ஒரு அரசியல் உணர்வை பெற்றவர். எப்படி செயல்பட வேண்டும், எவ்வாறு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான உணர்வுகளை எல்லாம் அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோழர் பொன்னீலனுடைய மாணவராக இருந்த காலத்திலேயே அவருக்கு அந்த உணர்வுகள் வந்துவிட்டது. அதுக்கு பிற்பாடு ஆசிரியராகிறாரு. ஆசிரியராகி ஆசிரியர் சங்க போராட்டங்களில் பங்கு பெறுறாரு. அதனுடைய தொடர்ச்சி தான் சுகுமாரன் என்கின்ற அந்த எழுத்தாளர். இந்த படைப்புலகம் அப்படிங்கிறது அல்லது படைப்பாளிங்கிறது அல்லது எழுத்தாளருங்கிறதெல்லாம் அது ஏதோ மேலெழுந்த வாரியாக வந்து விடுவதில்லை. அதற்கு ஒரு அடிப்படை காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணங்கள் மிகவும் முக்கியமானவை என்று நான் கருதுகின்றேன். உலகத்தின் தலை சிறந்த எழுத்தாளர்களுடைய வாழ்வை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் அதுக்குள் இருக்கக்கூடிய அடிப்படைகள் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து பெற்ற அனுபவங்கள், அவங்க அனுபவிச்சது, அவங்களுடைய பார்வை. உலகத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பார்க்குறாங்க, இவங்க வேற மாதிரி பார்க்குறாங்க. இவர்கள் வேற மாதிரி பார்க்கிற போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை பற்றிய சிந்தனைகள், இது எல்லாரும் சிந்திக்கிறாங்க. ஆனால் ஒரு எழுத்தாளன் அதை எழுத்துல கொண்டு வர்றான். அதனால தான் அவன் எழுத்தாளனா இருக்கான். எல்லாரும் உலகத்தை பற்றி மாறுபட்ட சிந்தனைகள், வேறுபட்டது, தங்களுடைய மன வருத்தங்கள், இவை எல்லாவற்றையும் சொன்னாலும் கூட இவர்கள் எழுத்தாளன் என்ற வகையிலே அதை எழுத்தில் கொண்டு வருகிறார்கள். அதில் இவர் வந்து இவருடைய எழுத்துக்கள் அது உண்மையிலே நான் வந்து நம்முடைய மதிப்பிற்குரிய அறிவானந்தம் அவர்களுக்கு, தொகுத்தவருக்கு வந்து நான் என் சார்பில் அல்ல, உங்கள் அனைவரின் சார்பிலும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச்சிறந்த ஒரு பணி அது. அந்த நூலை வந்து நான் இப்போ தான் பா பார்த்து வாசித்தேன். நான் சில நேரங்களில் ஆள் தேடி போனால் வீடு பூட்டி கிடக்குமாங்கல்ல, அது மாதிரி தஞ்சாவூரில் வேற ஒரு இயக்கத்தில் வந்து நம்மாழ்வார் இயக்க பணிகளுக்காக அங்கே நான் கொஞ்சம் இருந்துகிட்டு இருந்தபோது நான் தங்கி இருந்த விடுதிக்கு இவர் அனுப்ப சொன்னேன். இவர் அங்கே அனுப்பிட்டார். ஆனால் அந்த நூல் சேர்றதுக்குள்ளே அந்த ஊரை விட்டு நான் புறப்பட்டு இங்கே வந்துட்டேன். அப்புறம் இங்கே வந்து அந்த இப்போ தான் உட்காந்து ஒரு ஒரு இருபது நிமிடங்கள் அதை பெரட்டின, அவ்வளோதான். பார்க்கிற போது எனக்கு அதில் உள்ள உள்ளடக்கம் என்ன என்பதை நான் தெளிவாக என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதை எழுதினவங்க, அதை எழுதிய கட்டுரைகளை எழுதியவர்களில் ரெண்டு பேர் இங்கே உயிரோடு இல்லை இப்போ. அவருடைய மிக நெருக்கமான நண்பர்கள் பென் மார்டின் ஜெயநேசன். இது எவ்வளோ பெரிய ஒரு வருத்தம் பாருங்க. பல காலம் அவரோடு இருந்து அவரை பற்றி எழுதி அந்த படைப்புகள் வர்ற போது அவங்க ரெண்டு பேரும் இல்லை, அந்த படைப்புகள் இதில் இருக்கு. அதே போல பல நண்பர்கள் இதை பற்றி எழுதியிருக்கிறாங்க. இந்த நூலினுடைய ஒட்டுமொத்தமான தன்மைகளை பார்க்கிற போது அவர் யாருங்கிறது தெரியுது. சுகுமாரன் என்பவர் யார், அவர் இந்த உலகத்தை பற்றி என்ன நினைச்சார்? ஒரு ஆசிரியர் பணியில் இருக்காரு. ஆசிரியர் பணியில இருக்கிறவர் ஒரு எழுத்தாதான் அந்த முதல்ல நம்ம முதல் கட்டுரையிலே சொல்லுவாங்க, ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற போது அவரை இவ்வளவு கூடுதலாக விமர்சனம் செஞ்ச ஒரு எழுத்தாளர் இருக்க முடியாது, அது சுகுமாரன் தான். சட்டத்துக்கு பிற்பாடு நிறைய பேர் எழுதினாங்க. இன்னும் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அவர் எழுதினாரு, நான் ஆர்கே நகரில் ஜெயலலிதாவை எதிர்த்து எலெக்ஷன்ல நின்னேன், திமுக நிற்க மாட்டேன்ருச்சு பயந்துட்டு அப்படின்னா. அப்ப எல்லாருமே கேட்டாங்க, எப்படி இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு, எப்படி நிற்க முடியும் எல்லாருமே அப்படின்னு. அப்பதான் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்வில் வெற்றி தோல்வி என்ற இரண்டு கிடையவே கிடையாது. இதுதான் லைஃப் பிலாசபி. ஆனால் மனிதர்கள் நாம் என்ன பண்றோம்னாக்க, வெற்றி தோல்வின்னு வரையறுத்துட்டு ஒன்றை கொண்டாடுறோம், இன்னொன்னு நிராகரிக்கிறோம். இது அந்த தேர்தல் அல்ல, தேர்தல் வெற்றி தோல்விகள் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய ஒரு சாராம்சம். இந்த விஷயத்தை இவர் வே வேறு வகையில பார்க்கிறார். அதான் அந்த வீழ்ச்சி என்கின்ற ஒரு கதை, அதுல வரக்கூடிய அது வீழ்ச்சி தானா, நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு. நான் கூட பல காலங்களில் நினைப்பதுண்டு, உலகத்தினுடைய மிகப்பெரிய மாற்றத்தை ரஷ்ய புரட்சி, சீன புரட்சி எல்லாம் செய்தது என்றாலும் கூட, அதைவிட மிக கூடுதலான மனித குலத்திற்கான ஒரு மாற்றத்திற்கு முதல் விதையை விதைத்தது பிரெஞ்சு புரட்சி தான். அந்த பிரெஞ்சு புரட்சியில ஜனநாயகம், மன்னர்களுக்கும் மற்றவர்களுக்கும் மட்டும்தான் அதிகாரம் என்பது இல்லை. It's right to the citizen, public or became a republic, அவர்கள் தான் ஆள பிறந்தவர்கள் என்கின்ற கண்ணோட்டத்தை அது கொண்டு வருது.
ஆனால் அந்த பிரெஞ்சு புரட்சி கொஞ்ச நாள்ல தோத்து போகுது. நெப்போலியன் வர்றான், எல்லாத்தையும் பிடிச்சி எல்லாத்தையும் காலி பண்றான். ஆனாலும் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எத்தனை முறை அது தோல்வி அடைந்தாலும் கூட ஜனநாயகம் என்பது இன்னைக்கு உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரே ஆட்சி முறை அல்லது மக்களா மக்களுக்கான முறை எது என்றால் அது ஜனநாயகமாக தான் இருக்க முடியும். ஆனால் அது நிறைய தோற்று போயிருக்கு, கொஞ்ச நாளே தோற்று போச்சு. இதைத்தான் இவர் என்ன பண்றாருன்னா, வாழ்வினுடைய நன்மை தீமைகள் ஒரு போராட்டக்காரனாக இருந்து ஒவ்வொன்றையும் பார்க்குறாரு. நான் அந்த நூலை வந்து இன்னும் கொஞ்சம் இன்னொரு கொஞ்சம் ஆழமாக வாசித்திருந்தால் இன்னும் விளக்கமாக என்னால் பேச முடியும். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு அதிகமானவர்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாலு பேர் ஒரே கையெழுத்துல ஜெயலலிதா டிஸ்மிஸ் பண்றாங்க. அது எப்படி இருக்கும் பாருங்க, உலகத்துல எங்கேயுமே நடந்திருக்காது. அதை எழுதுறாரு. அதனுடைய மன போராட்டங்கள், இதுல சம்பந்தப்பட்டவங்க என்ன அப்படிங்கிற விஷயங்கள். இப்ப நாவல் கதைகள் எல்லாம் எழுதுகிற போது பல பேர் என்ன பண்றாங்க, அவங்களுடைய காதலை எழுதுறாங்க, அவங்கள வந்து சமூகம் எப்படி புறக்கணிச்சது, அல்லது யாரோ ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதரை பற்றி எழுதுறாங்க, எல்லாம் எழுதுறாங்க. ஆனால் ஒரு காலத்தின் அதிகாரம், இந்த அதிகாரம் என்பது மக்களை என்ன பாடுபடுத்துது? இப்போ ஒரு அதிகாரம் வந்து ஏகப்பட்ட தொல்லை கொடுத்துட்டு இருக்குல்ல, அதுதான் உள்ளதிலே பெரிய அதிகாரமா இருக்கு. அந்த அதிகாரங்களை பற்றியெல்லாம் அவர் எழுதுகிறார். ஜெயலலிதாவினுடைய அதிகாரம், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அதிகாரம், இந்திரா காந்தியினுடைய அதிகாரம். இந்திரா காந்தி அவசர கால சட்டத்துல மாநிலங்களுக்கு இருந்த கல்வியின் பட்டியலை பொதுப்பட்டியலில் எடுத்து மாத்துறாங்க, எழுதுறாங்க. அப்ப இந்த மாதிரியான எழுத்தை வேற ஒருத்தர் தர முடியுமான்னு முடியாது. எழுத்தாளர்கள் நிறைய இருக்கிறாங்க. அது மன உணர்வுகள், சிந்தனைகள், இதை பற்றியெல்லாம் நிறைய எழுதுறாங்க. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை பற்றியெல்லாம் எழுதுறாங்க. ஆனால் ஒரு கல்வித்துறையில் நீண்ட காலம் அவர் இருந்தாருங்கிறதுனாலேயே அவருடைய படைப்புலகு என்பது கல்வி உலகத்தினுடைய உள் வட்டங்களுக்குள்ளேயே அது டிராவல் பண்ணி போயிட்டே இருக்கு. அதில் ஒன்று, இந்த குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு பாத்திரங்களெல்லாம் கழுவ சொல்லி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதை எதிர்த்து ஒரு ஆசிரியராக இருக்கிற ஆள ஒரு ஜெயிலுக்கு போகிறது, அதனுடைய விளைவுகள் என்ன, இதெல்லாம் இதில் வருது. அப்ப முற்றிலும் வேறுபட்ட ஒரு பார்வையை, ஒரு சிந்தனையை தரக்கூடிய ஒரு படைப்புலகம் இவருடைய உலகம். அது இன்னும் நிறைய ஆய்வுகள் செய்கிற போதுதான் அதை பற்றிய விளக்கங்கள் கூடுதலாக கிடைக்கும்.
எனக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் மகத்தான மாற்றங்களை செய்தவர்கள் ஆசிரியர்கள் தான். நான் இந்த மேடையில் நின்று சொல்கிறேன், நான் ஒரு பொது உடைமை இயக்கத்தில் வந்து அரசு பணிக்கு போகக்கூடாது என்ற உறுதியோடு ஒரு முழு நேர ஊழியராக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பணியாற்றுவதற்கு எது அடிப்படை என்று நான் இன்னைய வரைக்கும் யோசித்து பார்க்குற போது என்னுடைய ரெண்டு ஆசிரியர்கள் தான் காரணம். அவர்கள் தான் அந்த பள்ளி பருவத்தில் இந்த கொள்கைகளை எடுத்து சொல்லி அதை புரிய வைத்து மாற்றங்களை கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு காலத்திலிருந்து வந்தவர் சுகுமாரன். நான் வந்து எண்பதுகள் எழுபதுகளில் இருந்த அந்த ஆசிரியர் உலகத்துக்கும் இப்போ இருக்கிற உலகத்துக்கும் இருக்கிற வேறுபாடுகளை பார்க்குறேன். மலைக்கும் மடுவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வேறுபாடு, ஒரு அர்ப்பணிப்பு. ஒரு கிராமத்தில் ஒரு ஆசிரியர் இருந்தாருன்னா கிட்டத்தட்ட முழு வாழ்வும் அந்த மாணவர்களோடும் அந்த கிராமத்தினுடைய முன்னேற்றத்தோடும் மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருக்கும். ஒரு காலம் ஆசிரியர் சங்கங்கள்லாம் நிறைய போராடி நிறைய சம்பளம் வாங்கி கொடுத்து அதனாலே கெடுத்துட்டோமான்னு கூட சில நேரங்களில் எண்ணங்கள் வருவது உண்டு. அதே ஆசிரியர்கள் ஒரு கட்டத்தில் பிராந்தி கடை, சாராய கடைகளெல்லாம் ஏலம் எடுக்கிறவங்களா மாறினாங்க பல ஊர்கள். சொல்கிறேன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இருந்தாலும் கூட வந்து நாம் எல்லாவற்றையும் சிந்திக்க வேண்டும். சமூக மாற்றம் என்பது ஏதோ பெரிய கட்சிகள் அல்ல. ஒரு சக மனிதனாக இருந்து ஒரு கிராமத்தில், ஒரு ஊரில், நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல எப்படிப்பட்ட மாற்றங்களை நாம் கொண்டு வருகிறோம், அதுதான் முக்கியமானது. இன்னைக்கு இடதுசாரி இயக்கங்கள், இடதுசாரி கட்சிகள், இதை பற்றியெல்லாம் நிறைய விமர்சனங்கள் வருது. அந்த விமர்சனங்கள் வர்ற போது என்னன்னாக்க, ஒரு சமூகமாக நின்று மாற்றத்தை ஏற்படுத்துவதில் உள்ள குறைபாடுகள். கேரளா எடுத்துக்கலாம், அல்லது தமிழ்நாடு எடுத்துக்கலாம். ஆரம்ப காலங்களில் ஆசிரியர்கள் தான் மாற்றங்களுக்கு காரணமாக இருந்தவர். அதனாலதான் ஜீவாவே ஒரு ஆசிரியராக போனார். சிராவையில் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தி காந்தியே அதை போய் பார்த்ததெல்லாம் பார்க்குறோம். அதே போல் ஏ கே கோபாலன் ஒரு ஆசிரியர் தான். நான் அறிந்த நம்ம அழகர்சாமி இருக்கார்ல, கோயில்பட்டி அழகர்சாமி, ஒரு நாலு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த மாதிரியான ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதியை, ஒரு கம்யூனிஸ்டில் ஒரு நேர்மையானவரை நான் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர். அது ஒரு அவரை பற்றி புரிகிற போது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழில் இந்த காஸ்ட் சாதி சான்றிதழ் வந்து கொடுக்கக்கூடிய அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இருந்தது. யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஒரு ஆள் திருச்சியிலேருந்து வர்றாரு. நான் அதை இங்கே பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி இருந்த உலகம் எப்படி மாறி இருக்கிறது என்பதற்கான மத்திய ஒன்றிய அரசு கொடு தொல்லை கொடுக்குற மாதிரி இந்த மைக் அடிக்கடி தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் என்ன விஷயம் இது? தேவையில்லாத தொல்லையே நான் மிதிச்சிடுறேன். நான் மிதிக்கவும் இல்லையே,
இல்லை இல்லை, அது இல்லை, இது கொஞ்சம் ஒரு வேளை உங்கள் கிட்ட இருந்தால் சரியாக இருக்கும்.
இல்லையே வச்சில்லையே, ஏதோ ஒரு ப்ராப்ளம். ரைட்டு. அப்போ நம்முடைய ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு தலித் இனத்தை சார்ந்த ஒரு இளைஞர், அந்த ஊரில் எம்எல்ஏ இருக்கார், திருச்சி பக்கம். அந்த ஊர் எம்எல்ஏட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு போனால் கையெழுத்து வாங்க முடியல. அப்போ ஒரு ஆள் சொல்லியிருக்காரு, கோயில்பட்டியில் ஒரு ஆள் இருக்காரு, யார் போனாலும் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு, ஏன் அங்கே போகணும். இவர் இங்கேருந்து திருச்சியிலேருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கோயில்பட்டிக்கு போகிறார். போனாக்க அங்கே ஒரு டீ கடை, அந்த இவங்களுக்குலாம் தெரியும், சாத்தூர் டீ கடை, அதுதான். ஆமாம், இங்கே கூட மெட்ராஸில் கூட இப்போ பிராஞ்செல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த டீ கடை வேறு, இந்த டீ கடை வேறு. அது வந்து வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு இடமாக இருந்து, அது எம்எல்ஏவுடைய ஒரு ஆஃபீஸ் மாதிரி, லெட்டர் கிட்டர்லாம் அங்கே தான் வச்சுருப்பாங்க. அப்படி இந்த பையன் இங்கேருந்து அவர் போயிருக்காரு. போயிட்டு இன்னொருத்தர் பேசிகிட்டு இருக்கார் போல இருக்கு மைக்கில். ஆ ரைட்டா. இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிடுறாங்க செல்ஃபோனை வச்சுட்டு. ரைட்டு. அப்போ ஒரு அடிப்படையான போயிருக்காரு, அவர் இல்லை இல்லைன்னொன்னா ரொம்ப மனசு ஒடிஞ்சு பஸ்ஸில் ஏறி ஊருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. பஸ் கொஞ்சம் தூரம் போனோன்னு ஒரு ஆள் வந்து நிறுத்துறாரு. யாருன்னா அந்த எம்எல்ஏ தான். யாரோ ஒரு பையன் கையெழுத்து வாங்குறதுக்காக வந்தானா, பஸ்ஸில் இருக்கிறானா அப்படின்றது. ஒரு ஒரே ஆச்சரியம். அவரை கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து கையெழுத்து போட்டு வந்து, அந்த நபர் நான் சந்தித்த போது ஒரு கல்லூரியினுடைய முதல்வர் என்ற தகுதியில் இருந்தார். அது சொல்கிற போதே கண்ணில் தண்ணி அப்படியே கொட்டுது. அதுக்கு என்ன காரணம்னா, அவர் ஒரு ஆசிரியராக இருந்தார். யார்? அழகர்சாமி. வாழ்க்கை ரொம்ப மாறி போச்சு, சேவை எல்லாமே மாறி. சுகுமாரனுடைய புத்தகங்கள் அதையெல்லாம் திருப்பி பார்க்க வைக்கிது, யோசிக்க வைக்கிது, ஏன் இது கெட்டு போச்சு அப்படின்னு. அப்ப நம்மள மாதிரி இருக்கிறவங்க கெட்டு போனா போயிட்டு போகுதுன்னு விட முடியுமா? ஏதாவது செய்யணும்ல. கெட்டுக்கிட்டு போகுது. எல்லா விஷயங்களும் ஜனநாயகம், ஜனநாயகத்தினுடைய கூறுகள் எல்லாம் கிட்டத்தட்ட போயிடுச்சு.
மனிதனுக்கும் ஒரு குடிமகனுக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள உறவு என்ன அப்படின்ற கேள்வியை கிளப்பணும்னா எதுவுமே கிடையாது. கோர்ட்டில் போய் அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல போய் குடிமகன் என்ற முறையில் நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கை வாங்க, ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சிங்கன்னா குடிமகன் என்ற முறையில் அரசாங்கம் உங்களுக்கு பதில் சொல்றது கிடையாது. பதில் சொல்றது காசு கேட்குது, பணம் கேட்குது. ஏன்னா அது ஒரு வியாபாரமாக மாறி போச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எழுத்து படைப்புலகம் என்பது ஏதோ அந்தரத்தில் இருக்குதுங்கிறது மாதிரி நினைக்காமல் ஒரு சமூக செயல்பாட்டுக்குள் அனைத்தையும் கொண்டு வர வேண்டும். நான் இந்த கூட்டத்தில் அதை தான் சொல்ல விரும்புகிறேன். சுகுமாரனுடைய படைப்பு உலகத்தை பற்றி பேசக்கூடிய நாம் அந்த படைப்பு உலகம் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்முடைய சொந்த வாழ்க்கையில சமூகத்துக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவு என்ற முறையில் என்ன செய்ய போகிறோம், இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது எழுபது ஆண்டு காலம் மிக கடுமையாக போராடி உருவாக்கப்பட்டிருந்த பல ஜனநாயக கூறுகள், பண்புகள் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. அது ரொம்ப போற போக்குல யாரோ ஒருத்தர் மேல ஒரு குற்றத்தை சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போயிடலாம். ஒரு கட்சி அல்லது இல்லை, எல்லாரும் தான் பொறுப்பு. ஏதோ ஒரு விதத்துல எல்லாருமே அந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால ஒரு மாற்றம். இந்த நூலை பற்றி அவருடைய ரெண்டு மகள் பேர பிள்ளைங்கள்லாம் ரொம்ப எழுதியிருக்காங்க. அதெல்லாம் அவருக்கு அவருக்கு ஒரு அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அவருடைய பேரப்பிள்ளை இங்கிலீஷில் எழுதியிருக்கு. தாத்தாவுக்கு இங்கிலீஷ் தெரியுதா இல்லையான்னு தெரியல, எழுதியிருக்கு. கிருஷிகாவா? கிருஷியா கிருஷியா. அதே போல் அவருடைய மகள் பாரதி அப்பாவை பற்றி, அப்பாவுடைய முதல் வாசகி நான் தான். அதெல்லாம் ஒரு தந்தைக்கு எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. ரெண்டாவது மகள் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு யதார்த்த வகைப்பட்ட விஷயத்தை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணம். நான் அவரை கேட்டேன், உங்கள் வயசு என்னன்னு கேட்டேன். எழுபத்தி அஞ்சுன்னாரு. எழுபத்தி அஞ்சு வயதில் அறுபத்தி ஐந்து புத்தகங்களை எழுதிய ஒருத்தரை பற்றி நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இன்னும் அவருடைய தன்னுடைய கனவுகளை பற்றி சொல்கிறாரு. எழுபத்தி அஞ்சு புத்தகங்கள் எழுதணும்னு. அதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் இங்கே உட்காந்துருக்காரு. நூற்றி ஐம்பதோ நூற்றி எழுபதோ எழுதியிருக்காரு. இதெல்லாம் சிலருக்கு தான் முடியும். வாழ்க்கையினுடைய அந்த அழுத்தம், வைராக்கியம் இவையெல்லாம் சிலருக்கு மட்டுமே இருக்கும். அப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்த ஒரு மனிதர். அது ஒரு பொது உடைமை இயக்கத்தில், பொது உடைமை இயக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதுக்குள்ளேயே பல அடுக்குகள் இருக்குது. சில அடுக்குகளுக்கு இந்த கமிட்டியை விட்டு வேற ஒன்றும் வெளியில் ஒன்றுமே தெரியாது, அது உள்ளுக்கே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த சாராம்சத்தை உள்வாங்கி அதை எழுத்தாக, அது சமூக பணிகளாக செய்யக்கூடிய தலை சிறந்த நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
அதில் ஒரு பணிவு, உயர்வு, அடக்கம், அந்த விமர்சனங்களை எதிர்கொள்ளக்கூடிய தன்மைகள், இதையெல்லாம் கொண்ட ஒரு பெருமைக்குரியவர். இந்த விழாவை அவருடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவாக கூட நம்ம கருதிக்கலாம். ஆனாலும் அதெல்லாம் செஞ்சுருக்கணும். அவருக்கு ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டு, ஏன்னா யாருக்கும் வாழ்க்கை வேற மாதிரி போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு. அதுக்கு முந்தையெல்லாம் ஒருத்தரை பற்றி, சக மனிதர்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு உணர்வு இருந்தது. பாவம் ஒரு அறிவரசனுக்கு வந்து அந்த உணர்வு இருந்ததுனால அறிவானந்தம் அவர் ஒரு அது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததுனால, அப்புறம் நம்ம எழில்முத்து போன்றவர்கள், அவர் வாழ்க்கையே ரொம்ப எளிமையாக போயிட்டே இருக்கும். எழில்முத்து பஞ்சு காற்றுல அப்படியே பறந்து போயிட்டு இருக்க மாதிரி எங்கே இருக்கும், எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஆனாலும் யாருக்காவது ஏதாவது ஒரு விதத்தில் பயன்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட பல நண்பர்கள் கூடி இதை செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான இந்த விழா. இதுக்கு மேலேயும் அவர் நிறைய எழுதணும். அவர் எழுதியதை பற்றிய பல விமர்சனங்கள், ஆய்வுகள் இதெல்லாம் வரணும். ஆங்கில ஆங்கிலத்தில் ஹேமோநாட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு தியரி சொல்லுவாங்க. அது மேலை நாடுகளில் அது ரொம்ப முக்கியமானது. ஒரு எழுத்து யாரால் முழுமை செய்யப்படுகிறது என்பதுதான் அதனுடைய முக்கியம். ஒரு எழுத்து என்பது எழுத்தாளனால் முழுமையாக்கப்படுவதில்லை, வாசகனால் தான் முழுமையாக்கப்படுகிறது. அதான் ஒரு சர்க்கிள். இந்த விமர்சனங்கள் இதெல்லாம் அதான். இப்போ இந்த நூல் வந்து எப்போ முழுமையாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி நாம் வாசிக்க வாசிக்க, நானே கொஞ்ச நாள் தான் வாசிக்கிற போது அது உள்ளுக்கு பல அடுக்குகள் அது பாட்டுக்கு ஒன்றோட ஒன்று அப்படியே பின்னி பிணைஞ்சு வெளியில் வரும். ஒரு மோசமான அதிகாரம் என்பது ஒரு கல்வித்துறையை என்ன பாடுபடுத்துது. ஒரு கையெழுத்தில் ஒன்றரை லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்ப முடியும்னா அது எவ்வளோ பெரிய ஒன்றரை லட்சம் பேர் வாழ்க்கை என்ன, அவனுடைய குடும்பம் என்ன, அவனை விட்ட படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு பேர், அது எதை பற்றியும் கவலைப்படாமல் செய்ய முடியும்னா அந்த அதிகாரம் எப்படிப்பட்ட அதிகாரம்? அதனுடைய உள் அடுக்குகள் அதை டிராவல் பண்ணி போகிற போது தான் அதை பற்றி பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பல பெருமைகளை கொண்டவர். நான் இங்கே ஒன்று சொல்கிறேன், அவருடைய நூல்களை பற்றிய ஒரு தனியான ஒரு விமர்சனத்தை நான் எழுதி இந்த பேச்சில் எனக்கு முழு திருப்தி வரல. அப்படி எழுதுவதன் மூலம் அந்த திருப்தியை நான் உருவாக்கி கொள்வேன் என்கின்ற உறுதியை உங்களிடம் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.